வணக்கம் நண்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் கிட்ட ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ வந்து புதுசாக ஒரு போட்டை வந்து கட்டி கடலில் இருக்கிற வீடியோ பற்றி போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காத நண்பர்கள் இந்த வீடியோ வந்து எண்ட் ஸ்க்ரீனில் தரேன், அதை பாருங்கள். இதுதான் நமக்குண்டான போட்டு, அதாவது நான் தொழில் பார்க்க போகிற போட்டு இதுதான். இப்போ நீங்கள் பார்க்கலாம், வெறும் பைப்புனாலே மரத்தினாலே மட்டுமே உருவாகி இருக்குது. இதைத்தான் படிப்படியாக வந்து ஒரு முழு போட்டாக ஆக்க போகிறோம். இது வந்து போட்டினுடைய உள்கட்டமைப்பு பார்த்துக்குங்க. வெளியில் கூடி ஒரு பைப்பர் மேட்டு மட்டும் போட்டு பிளைவுட்டை அணைச்சிருக்காங்க. உள்ளே கூடி இந்த மாதிரி வங்கு கால்னு சொல்லுவோம். நீங்கள் பார்க்குற மரங்கள்லாம் எப்படி செட் பண்ணிக்காங்க பார்த்தீங்களாங்க. ஒரு போட்டுனுடைய ஆசை கொண்டு வர்றது இந்த மாதிரி வங்கு கால் தான். இதுதான் நம்ம போட்டுக்கு வந்து முதல் அஸ்திவாரம்.
நம்ம தொழில் பார்க்கக்கூடிய தூண்டி போட்டு ஸ்ரீதேவி ரெடி ஆகிட்டு இருக்கா. கொஞ்சம் வேகமாக தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. பார்ப்போம், நம்ம வாழ்க்கையில் நல்லா நடக்கட்டுமே. எவ்வளோ பிரச்சனை தான் சந்திக்கிறது. தரவு குளத்தில் வந்து இப்போ நம்ம போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மனா நம்ம இல்லை, அதாவது நான் இல்லை, நமக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம டிரைவராக மேக்கப் பண்ண வேண்டியதான்.
ஓமன் நாட்டிலேருந்து நம்ம தொழில் செஞ்ச அந்த போட்டை பற்றின வீடியோக்கள் கடந்த ஒரு 2 வருஷமாக போட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த போட்டை நம்ம இந்தியா வந்து கொண்டு வந்துட்டோம். அதை பற்றின வீடியோ இன்னும் முழுமையாக நான் உங்களுக்கு போடலை. ஏன்னா நம்முடைய சூழ்நிலை சந்தர்ப்பம், ரெண்டாவது நம்ம மொபைல் ஒரு 4 மாதம் கிட்ட கோஸ்டல் செக்ரட்டரி மாட்டிக்கிச்சு. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளால் நமக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற வீடியோ போட முடியாமல் போச்சு. அதுக்கு பின்னாடி நம்மளுடைய சூழ்நிலை தெரிஞ்சே தான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அது எப்படின்னா, சமீப காலங்களில் இப்போ பாம்பன், ராமேஸ்வரம் இந்த மாதிரி இடங்கள் வந்து தூண்டில் போட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வலை தொழில் மற்ற தொழிலில் வந்து தொழில் பார்க்குறதுக்கு சிரமமாக இருக்குது, வருமானங்கள் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த மாதிரி தூண்டில் போட்டுகள் வைக்கிறாங்க. அப்படி உருவானதான் இந்த போட்டு. இந்த போட்டுக்கு வந்து ஒரு மண்டாடி வேணும், மண்டாடினா ஓட்டுநர் வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க. அப்போ நம்மளோட கஷ்ட சூழ்நிலைகளால் இந்த மாதிரி ஒரு போட்டில் சரி போகலாம்னு சொல்லி முடிவெடுத்து இப்போ தரவு குளங்கிற இடத்துல வந்து இந்த போட்டை கட்டியிருக்கோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் நம்ம ஆரம்பத்தில் போட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத. இப்போ கிட்டத்தட்ட போட்டுக்குள்ளே இன்ஜின்லாம் வைக்கிற அளவுக்கு நம்ம போட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்த வரைக்கும் இந்த போட்டில் ஒரு பகுதி வேலை முடிஞ்சிருக்கு. மீதி வேலை முடியணும்னா இன்னும் சில காலங்கள் ஆகும். இந்த வீடியோ நான் முழுசாக எடுத்து எடிட் பண்ணி போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் கிட்ட ஆச்சு. ஏன்னா இந்த போட்டு வந்து வைக்க ஆரம்பித்து ஒரு 3 மாதம் கிட்ட நாங்கள் வந்து இது முழுசாக ரெடி பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கோம். நான் இடையில சிறு சிறு எடுத்த வீடியோவில் மொத்தமாக எடிட் பண்ணி தான் இந்த மாதிரி உங்களுக்கு போட்டுக்கிருக்கேன். நீங்கள் பார்க்குறத இந்த போட்டில் உள்ள தூட்டாரின்னு சொல்கிறது, அதாவது மீன்கள் வந்து உயிரோடு ஓடுற இடம். இந்த பகுதியில் வந்து தண்ணி எப்போவுமே கிடக்கும், கடல் தண்ணி உள்ள வர மாதிரி ரெடி பண்ணிப்பாங்க. அடுத்து உங்களுக்கு நான் காட்ட போகிறது வந்து இந்த போட்டுனுடைய ஸ்டோரேஜ், அதாவது ஐஸ் ஸ்டோர் பண்ணுற இடம். இப்போ அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தாலே தெரியும், உள்ளே வந்து மிகப்பெரிய அறைகள், அந்த பலகை போகிற இடங்கள் எல்லாமே செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேலை முடிஞ்சால் இந்த இடங்கள்லாம் வந்து ஃபுல்லாக பைப்பர் மோல்டி பண்ணி பக்காவாக ஆயிரும். வெளியில் வந்து கூலிங் வராத வரைக்கும். இப்போ நீங்கள் அடுத்து பார்க்க போகிறது வந்து வழக்கான்னு சொல்கிறது. அதாவது வலையை வந்து இந்த மிகப்பெரிய அறையில் அதை ஏற்றி வச்சுக்கிறோம். அது ரெண்டு பகுதியை நாங்கள் பிரிச்சிருக்கோம். அந்த பக்கம் வலையை ஏற்றிக்கலாம், இந்த சைடு வலையை ஏற்றிக்கலாம். இப்போ முன்னாடி போய் பார்த்துக்கிறோம். இதை முன்டெக்கு. நிறைய இடங்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா உள்ளே வந்து எவ்வளோ ஜாமானாலும் போட்டு வச்சுக்கலாம். வலையோ இல்லை நம்ம சமையல் ஆக்குற இடத்துக்கு உண்டான ஒரு ஃபேஸ் கிடைக்கும். மற்றபடி என்ன ஜாமானாலும் உள்ளே வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு பெரிய ஒரு இடம் இருக்குது. இப்போ வந்து இந்த போட்டுனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரைவாசி வேலை முடிஞ்ச மாதிரி தான். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த முண்டாங்கால்னு சொல்லுவோம். இதுக்கு பக்கத்தில் தான் வந்து வீஞ்சி வரும், வலை இழுக்கக்கூடிய வீஞ்சி. அந்த வீஞ்சியை வந்து மாற்ற இடம் இந்த இடம்தான். இதுக்கு நேரே தான் வரும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது நம்ம போட்டில் ஒரு 2 மாதம் வேலை எந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு காட்ட போகிறது முழுசாக வேலை முடிஞ்ச போட்டை இறக்க தருவாயில் எப்படி இருக்குங்கிறத பற்றி.
இது வந்து இதான் நம்ம போட்டு முழுசாக வேலை முடிஞ்ச போட்டு. இதுதான் நமக்கு உண்டான போட்டு. போட்டு இறக்க போகிறாங்க பாருங்க. IMR நம்ம கம்பெனி பேர். போட்டு இறங்குறதுக்கு ரெடி ஆகிட்டு.
கிட்டத்தட்ட ஒரு 3.5 மாதம் 4 மாதம் போராட்டத்துக்கு பின்னாடி நம்ம தொழில் செய்ய போகிற போட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களாங்க. நான் இப்படி இந்த மாதிரி ஒரு போட்டுக்கு வருவேன், திரும்பவும் என்னுடைய தூண்டி தொழிலை ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது. என் வாழ்க்கையில் என்ன நடக்குது எனக்கே தெரியலங்க. திரும்பவும் கடவுள் எனக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இனிமேல் நம்மளுடைய மீன்பிடி தொழில் இந்தியாவில் தான்.
வெளியே மிகப்பெரிய போராட்டம் இறக்க போகிறாங்க.
இப்போ நம்ம போட்டுக்கு உண்டான இறக்கறதுக்கு உண்டான ப்ராசஸ் நடந்துருக்கு. அதாவது நீராட்டு வேலைகள், அந்த போட்டுக்கு கழிப்பு கழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ரெண்டு வீடு டயரே இல்லை.
அதாவது புதுசாக ஒரு படகு வச்சா அதில் ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த போட்டை வந்து நீராட்டுவாங்க. அவங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வேண்டி நீராட்டி கடலில் இறக்குவாங்க. அதுக்குண்டான வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடப்பட்ட கேப்பில் தான் நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எதை என்னால் முடிஞ்ச பர்ஃபார்மன்ஸை உங்களுக்கு கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து அடுத்து நம்ம தொழிலில் என்ன நடக்குங்கிற வீடியோலாம் பகிர்ந்து வரேன். புதுசாக நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்க ஷேர் பண்ணிக்கிங்க.
இன்ஜின் எங்கே டயர் இப்படி இப்படி தானே கொண்டு போகணும். ஆமாம், அவுட் லைன் ஒன்று எப்படி ஒரே லைனாக கொடுத்துலாம், சைடில் போகிறோம். இந்த பக்கம் சரியாக வரும். சரியா? ஒரு வழியாக ஒரு பெரிய போராட்டத்தினாலே போட்டை போட்டு கட்டியாச்சுப்பா. நம்ம போட்டு இதான் நம்ம போட்டு பார்த்தீங்களா? எவ்வளோ நாள் வேலை, இன்னுமே கொச்சில்றதுக்குள்ள வேலையே இருக்குது. இருந்து பார்க்குறதா இன்னும் கொஞ்சம் நாள் பார்க்கலாம். சரி, சீக்கிரமாக இறங்கணும் அப்படிங்கிற வந்து போட்டை வந்து போட்டாச்சு. பெரிய போராட்டத்துக்கு கீழே தான் ஓடுது. சின்ன சின்ன வேலையாக பார்க்குற மாதிரி டயர் இல்லாமல் இருக்காது. டயர் எடுத்து போடலாம். நம்ம போட்டை காட்டு பாருங்க.
என்னங்க நம்ம புதுசாக கடலுக்கு போகிற போட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதை நாங்கள் முத கடை பார்த்த தொழில்கள். முத கடையிலே நல்லா காற்றுங்க, காற்றோட தான் தொழில் பார்த்தோம். முத கடை நாங்கள் தூண்டி வாங்கிட்டு இருக்கும்போது எங்களுக்கு கிடைச்ச மீன்களை உங்களுக்கு காட்டுறேனே. இதுதான் வந்து புதுசாக நமக்கு சேர்ந்த குரூப் மெம்பர்ஸு. இதில் வந்து ஒரு சில பேர் இப்போ நம்மள்ட்ட இல்லை. ஏன்னா அந்த வீடியோ எடிட் பண்ணும்போது அவங்க வேறு தொழில் போயிருக்காங்க. ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். இதுதான் நாங்கள் முதல் கடலில் வந்து தூண்டி வாங்கிட்டு இருக்கிற வீடியோ. ஆரம்பத்திலிருந்து இப்போ நம்ம தொழில் பார்க்குற வரைக்கும் நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்குண்டான சூழ்நிலை சந்தர்ப்பம் அமையலை. ஆனால் நம்ம சேனலில் ரொம்ப நாள் வீடியோ வரல. நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப ஒரு சங்கடத்துக்கு உள்ளாயிருவாங்களே அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த வீடியோ பண்ணுறேன். அடுத்தடுத்து நம்ம தொழிலில் என்ன நடக்குங்கிறத தொடர்ந்து வீடியோ உங்களுக்கு தரேன். தயவு செய்து இவ்வளோ நாள் வீடியோ போடுறதுக்கு மன்னிச்சுக்கிங்க. அடுத்து புதிய வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, பாய்.